Hello friends, welcome to today samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் அதிகமான சத்துக்கள் நிறைந்த நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் கேழ்வரகு இட்லி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே நார்மலான வெள்ளை அரிசி உளுந்தை பயன்படுத்தி இட்லி தோசை செய்கிறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் ராகி, அதாவது கேழ்வரகு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக முக்கால் கப் கருப்பு கவுனி அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் எந்த விதமான அரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு நார்மலான நம்ம வெள்ளை அரிசி, இட்லி அரிசி இருக்குல்ல, அதையும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரிசி பயன்படுத்தலாம். எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி பயன்படுத்துகிறேன். இதில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. அடுத்ததாக அரை கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு முறையாச்சும் நல்லா அலசணும். ஏன்னா கேழ்வரகுல அதிகப்படியான அந்த டஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் மினிமம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முறையாச்சும் வந்து அலசிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு மணி நேரமாச்சும் ஊறணும். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக இது கூடவே அரை கப் அவல். அவல் வந்து சிவப்பு அவல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த அவல் ஊறணும், ஊற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் வந்து இதை வந்து இன்றைக்கி ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேன். தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்த பேட்சும் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சுவைக்கேற்ப கல்லுப்பு சேர்க்குறேன் நான் இன்றைக்கி. சேர்த்துட்டு கையை வச்சு கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா மாவு வந்து புளிச்சு வரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இதுவும் ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ காலையில் பார்க்கலாம், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு அழகாக புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இதே மாவை நீங்கள் பயன்படுத்தி சூப்பரான தோசையும் செய்யலாம். அதாவது நல்ல மொறு மொறுன்னு தோசையும் இந்த மாவில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தட்டில் நான் லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கேன். இப்போ இந்த மாவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எப்பவும் போல தான் நம்ம இட்லி செய்கிற மாதிரி தான். பாத்திரத்தில் தண்ணி இருக்குது, இதை வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வைக்கணும் கேழ்வரகு இட்லி மட்டும். நார்மல் இட்லி ஏழு நிமிஷம் வந்து வெந்தாலே போதும். இது ஒரு பன்னெண்டு நிமிஷமாச்சும் வேகணும்.
இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்ல காரசாரமான ஒரு சட்னி வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.